Welcome to V K S twins family. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி தான் இருக்கும். நான் ரொம்ப நாளாகவே அஞ்சரை பாக்ஸ் வாங்கணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். ஆல்ரெடி ஒன்று யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து குழம்பு தாளிக்கிற கடுகு, மிளகு, சீரகம், வெந்தயம் அந்த மாதிரி ஐட்டம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி ஒன்று வச்சுருக்கேன். இன்னொரு ஸ்பைசஸ் பாக்ஸு வாங்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலாலாம் நம்ம ரெடி பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த ஐட்டம் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்காக வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி நான் வந்து பாட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம தாளிக்க எடுக்கிறோம் அப்படின்னும் போது ஒன்று ஒரு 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 பொருளும் வந்து அந்த பாட்டிலேருந்து திறந்து திறந்து எடுக்கிறதா இருக்குது. இப்போ மொத்தமாக இது இதில் நம்ம ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா டக்குன்னு எடுத்து சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், கன்வீனியண்ட்டாகவும் இருக்கும், டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இது இருக்கிறதுனால மீஷோலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி இருந்தது. நம்ம சிஓடி போட்டோம் அப்படின்னா த்ரீ ஃபிஃப்டிக்கு வரும், அதாவது கேஷ் ஆன் டெலிவரி. நான் வந்து ஜிபேலே பே பண்ணதுனால எனக்கு வந்து ஒரு முப்பது ரூபாய் கிட்ட வந்து சேவ் ஆச்சு மணி. ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற கண்டெய்னர், அதாவது கிளாஸ் பாட் இதுதான். இதில் தான் நான் வந்து எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். தாளிக்கும் போது ஒரு ஒரு பாட்டிலையும் எடுத்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் இந்த ஸ்பைசஸ் பாக்ஸு ஆர்ட்ரு போட்டதுனால அஞ்சரை பாக்ஸு எல்லாமே வந்து ஒரே இடத்துல ஒரே டப்பியில் வந்து ஸ்டோர் பண்ணதுனால எடுத்து சமைக்கும்போது கன்வீனியண்ட்டாக இருக்குது நமக்கு. அதுவும் இல்லாமல் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால எது எது இருக்குது அப்படின்னு நல்லா விசிபிளாக வந்து மேலே அந்த மூடியிலே வந்து பார்த்துடலாம். கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் ஸ்டோர் பண்ணி எடுத்து அடுத்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் வந்து நான் ஒரு ஒரு ரூபா காயின் வந்து வைக்கிறேன். இது சென்டிமெண்ட்டாக வைக்கிறது தான், நான் எப்போவுமே வைக்கிறது தான். மீஷோவில் வந்து இந்த ப்ராடக்டோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஒர்த்துன்னு தான் சொல்லலாம். சூப்பராகவே இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா நீங்களும் வாங்கலாம். Thanks for வாட்சிங்.